இருந்தாலும் முத்துக்குமரன் இவ்வளவு நல்லவனாலாம் இருக்கக்கூடாது ப்ரோ. இது ரொம்ப தப்பு ப்ரோ. எனக்கு என்னமோ இது சரிப்பட்டு வரல ப்ரோ. உங்களுக்கு எப்படின்னு தெரியல, எனக்கு ரொம்ப தப்பா ஃபீல் ஆகுது. அவன் ரொம்ப நல்லவனா இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. ஏன்னா நான் நேத்து நைட்டு இவனை தப்பா நினைச்சிட்டேன், முத்துக்குமரன் தப்பா நினைச்சேன். அப்ப அருண் சொல்ற மாதிரி முத்துக்குமரன் ஒரு கோலை போல, முத்துக்குமரன் நேருக்கு நேரா பேச மாட்டான் போல, அவனுக்கு ஒரு வாய் மட்டும் தான் போலன்னு நினைச்சு முத்துக்குமரன் நேத்து நைட்டு நான் தப்பா நினைச்சிட்டேன். ஏன்னா நேத்துக்கான எபிசோட் பார்த்திருப்பீங்க, எபிசோட் லாஸ்ட்ல தர்ஷிகா வந்து ஆக்சுவலா போய் முத்துக்குமரன் உட்காந்து பேச ட்ரை பண்ணிருப்பாங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் என்ன பண்ணிருப்பான், முழிச்சோடனே கை கொடுத்து ஹாப்பி பர்த்டே விஷஸ் சொல்லிட்டு நாளைக்கு பேசிக்கலாம் நாளைக்கு பேசிக்கலாம் விடு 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 சாட்டர்டே சண்டே பேசிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அந்த டாபிக்கை கட் பண்ணி தூங்க வந்திருப்பான். நீ கவனிச்சிருப்பீங்க, நல்லா பார்த்திருப்பீங்க. அவன் டாபிக்கை கட் பண்ணி தூங்க தான் வந்தா. அப்ப அந்த பொண்ணு சாரி கேட்டு போயிட்டா. அப்ப நான் என்ன என் மனசுக்குள்ள நினைச்சேன், இவன் ஏன் பயப்படுறான், எதுவும் பேச மாட்டேங்கான்னு பார்த்தா இவன் என்ன பண்ணிருக்கான் தெரியுமா? நேத்து அந்த பொண்ணுக்கு பிறந்த நாள், சரி பிறந்த நாள் எதுமா போட்டு அந்த பொண்ணை போட்டு வறுக்க வேணாம், நீ போமா பொழைச்சி நாளைக்கு ஒண்ணு வந்து பாத்துக்கிறேன் அப்படி மாதிரி. எனக்கு இப்ப தூக்கம் தான் முக்கியம். நேத்து நைட்டு தூங்க போயிட்டு காலங்காத்தால டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் புடிச்சு அடி வெளுத்து விட்டான். அடினா அடி, மானங்கட்ட அடி, கேள்வி மேல கேள்வி கேட்டு விட்டான். டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மாத்தி மாத்தி வளருது. இப்ப எடுத்த அடுப்புல முத்துக்குமாரன் கேட்ட ஒரே ஒரு கேள்விதான், நான் சிரிச்சேன்னு நீ சொல்றல, சரி என் மேல தப்பு இருக்குன்னு சொல்றல, நான் அந்த இடத்துல மன்னிப்பு கேட்டேன்ல, நான் உங்ககிட்ட எல்லாம் மன்னிப்பு கேட்டேன். அப்புறம் ஒரு சின்ன உதவி நண்பர்களே, அப்படியே வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ரொம்ப பெருமையா இருக்கும், பண்ணி விடுங்க பார்க்கலாம். அதுக்கப்புறமும் என்கிட்ட நல்லா பேசின Tharsika எதுக்கு அந்த இடத்துல ஒரு ஸ்டாண்ட் எடுத்தா, அதுக்கு மட்டும் நீ ரீசன் சொல்லுன்னு சொல்லி கேட்கறான். நல்ல ஒரு கேள்வி தானே, நல்ல ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கு அங்க இருந்து Tharsika சொல்றது என்னன்னா, இங்க பாரு முத்து, நீ சிரிச்ச முத்து, அதனால மட்டுமே அந்த ஸ்டாண்ட் எடுத்த முத்து, நீ சிரிக்கலன்னா அப்படி சொல்லிருக்க மாட்டேன் முத்து, நீ வந்து அவன் பேசிட்டு இருக்கும்போது சிரிச்ச, அது மட்டும் இல்லாம அருண் வந்து பேசிட்டு இருக்கும்போது ஒரு மாதிரி மார்க் பண்ற மாதிரி கிண்டல் பண்ண, இதெல்லாம் பார்க்கும்போது முத்து இப்படி பண்ண மாட்டான், முத்து இப்படி பட்ட பையன் கிடையாது, ஆனா சடனா இப்படி பண்ணாம எனக்கு என்னமோ தப்பா தோணுச்சு, அதனாலதான் முத்துக்கு வந்து அந்த பனிஷ்மெண்ட் இருக்கணும்னு சொல்லி நான் விரும்புறேன்னு சொல்லி வந்து ஒரு லாக் வைக்கிறாங்க. வச்ச இடத்துல திருப்பி முத்து ஒரு கொஸ்டின் வைக்கிறான், அப்படியாமா நான் வந்து சிரிச்சேன்னு சொல்றேன், அது தப்புன்னு சொல்றேன், நான் வந்து என்னோட தப்பு வந்து உணரலன்னு சொல்றேன், அப்படித்தானமா? சரிம்மா நீ வந்து எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு நினைச்சியா இல்ல என்ன நினைச்சி அப்படின்னு கேட்டா, இல்ல நீ இப்போ நான் வந்து உனக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு நினைக்கல, ஆனா வந்து அந்த தப்பை நீ உணரணும்னு நினைச்சேன் அப்படிங்கிறான். அப்ப இது என்னங்க எனக்கு புரியலையே. பனிஷ்மெண்ட் கொடுத்தாதான் நம்ம பண்ண தப்ப அவனுக்கு உணரும், பனிஷ்மெண்ட் கொடுக்காம அவனை வந்து கொடுமைப்படுத்தினா அப்ப அவனை கில்ட்டுக்குள்ள ஆத்தி, இல்லாட்டினா அவனை வந்து பனிஷ்மெண்டே கொடுக்காம யாரும் பேசாம ஒரு கார்னர்ல வச்சு அடிச்சு அழுத்தி இந்த மாதிரி ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுக்கணுமா? அந்த மாதிரி கில்ட்டுல அவனை அடிச்சு முத்துக்குமரனை காலி பண்ணணும்னு நினைச்சீங்களா? அதை தான் எங்க முத்துக்குமரன் கேட்கறான், எனக்கு நீ பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு நினைக்கல அப்படிதானே? அப்ப அந்த இடத்துல நீ தர்ஷிகாவா யோசிச்சியா இல்ல மேனேஜரா யோசிச்சியா அப்படின்னு கேட்கும்போது ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல என்ன சொல்றேன் தெரியுமா, நான் ஃபர்ஸ்ட் தர்ஷிகாவா தான் பார்த்தேன், ஏன்னா தர்ஷிகாவா முத்து இப்படி பண்ண மாட்டான்னு பார்த்தேன், அதுக்கப்புறம் முடிவெடுக்கும் போது மேனேஜரா முடிவெடுத்தேன்னு சொல்லி சொல்றாங்க Tharsika. திரும்ப அந்த இடத்துல முத்து ஒரு லாக் வைக்கிறான், அப்படிதானே? நீ மேனேஜரா முடிவெடுத்த, மேனேஜரா என்னமா முடிவெடுத்த நீ சொல்லுனா, மேனேஜரா ஒர்க்கர் வந்து ஒர்க்கர் வந்து கொஞ்சம் அந்த தப்பை புரிஞ்சுக்கணும், தப்பை வந்து உணர்ந்துக்கணும், தப்பை உணர்ந்தா இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாதான் தப்பை உணர்வாங்கன்னு சொல்லி இந்த விஷயங்கள் பண்ண, என்னம்மா விஷயங்கள் பண்ணேன்னு சொல்லி முத்து கேட்கிறான். அதாவது உனக்கு நான் வந்து அதான் நீ தப்ப உணரணும் முத்து, நீ தப்பு அதை தான் திரும்ப திரும்ப முத்து கேட்கறான். சரிம்மா நான் தப்ப உணரணுமா, நான் அந்த இடத்துல தப்பு உணர்ந்து தான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டேன், உனக்கு அப்படி தெரியல நான் சிரிச்சேன் நீ நினைச்சானா மேனேஜரா இந்த லேபருக்கு நீ என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம்னு நினைச்சா, பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம்னு நினைச்சா, இல்ல என்ன என்ன பண்ணலாம் நினைச்சேன்னு சொல்லி கேட்கும்போது நீ பண்ணா அது நல்லா இருக்காது முத்து, அது நீயே உனக்கான பிரச்சனைக்கு ஒரு பனிஷ்மெண்ட் எடுத்துக்கிட்டா அதை நீ கடந்து போயிருவ, அதனால இன்னொருத்தருக்கு அந்த பனிஷ்மெண்ட் மாதிரி கொடுத்தா அவங்க அந்த பனிஷ்மெண்ட்டை பார்த்து நீ கில்ட்டா ஃபீல் ஆகும் அப்படின்னு கேட்கும்போது திருப்பி முத்துக்குமாரன் ஒரு லாக்கு தெளிவா வைக்கிறான். அப்படின்னா ஒரு மேனேஜரா ஒரு ஒர்க்கரை கில்ட்டில் ஆழ்த்தி அந்த கில்ட்லேயே நான் செத்துறணும்னு நினைச்சேன் அப்படிதானே? ஏன்னா நானே பனிஷ்மெண்ட் எடுத்துக்கிட்டா கூட எனக்கான தப்பை நான் உணர்ந்து ஓகேன்னு சொல்லி போயிருவேன். இன்னொருத்தன் எனக்காண்டி பண்ணான்னு நினைச்சுக்கோ, அவன் கஷ்டப்படும் போது அந்த கில்ட்டிலே நான் செத்துருவேன். அதை நான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லிட்டேன். திருப்பி நீ அந்த பாயிண்ட் எடுத்திருக்கேன்னா அப்ப நான் கில்ட்டில் சாகணும்னு நீ நினைக்கிற அப்படிதானே? அதானே Tharsika நீ நினைக்கிறேன்னா, ஏய் அப்படி சொல்லடா, நான் வந்து ஏய் முத்து நீ புரிஞ்சுக்கோடா, நான் அப்படி சொல்ல, நான் சொல்ல வந்து ஏய் அம்மா அம்மா வளராதமா Tharsika, நீ ஒழுங்கா ஒரு பாயிண்ட் எடு, நீ அங்க வன்மத்தை கக்கன அதை ஓப்பனா சொல்லிட்டு வா முத்து, உன் மேல எனக்கு வன்மம் முத்து, நான் வன்மத்தை கக்கிட்டேன்னா முடிஞ்சு போச்சு. அதை விட்டுட்டு நான் வந்து லேபரா தான் யோசிச்சேன், மேனேஜரா தான் யோசிச்சேன், தர்சிகாவா தான் யோசிச்சேன், என்ன உருட்டுக்கள் எவ்வளவு உருட்டுகள் கேட்கிறேன். முத்து கடைசியா திரும்ப திரும்ப ஒரே ஒரு கொஸ்டின் தான் கேட்கணும்னு நினைச்சான். நான் சிரிச்சேன்னு சொன்னலாமா? அப்போ நீ இந்த வீட்டுக்குள்ள ரவா லட்டு உருட்டுனலாமா? அப்ப இந்த வீட்டுக்குள்ள எல்லாரும் சேர்ந்து உன்னை அடிச்சாங்களாமா? அப்ப நீ கஷ்டப்பட்டு ஒரு மாதிரி ஆமா என் மேலதான் தப்பு நீ கோவப்பட்டலாமா? அப்போ உனக்காண்டி ஸ்டாண்ட் எடுத்தது நான் தானம்மா, நான் தான் ஸ்டாண்ட் எடுத்தேன். அப்ப அந்த ஸ்டாண்ட் எடுத்துக்காண்டி எனக்கு சப்போர்ட் கொடுக்கணும்னு சொல்ல இருந்தாலுமே நீ கோவப்பட்டதெல்லாம் கரெக்ட் தானே, உனக்கான ரிஃப்ளெக்ஷன் அப்படி இருந்துச்சு. நீ கோவப்பட்டு டக்கு டக்குன்னு மூஞ்சி இது பண்ண ஆரம்பிச்சா அழ ஆரம்பிச்சா ஓகேவா, அது உனக்கான ரிஃப்ளெக்ஷன். எனக்கான ரிஃப்ளெக்ஷன் நான் தப்பு பண்ணிட்டேன்னு தெரியுது. ஃபர்ஸ்ட் எனக்கு கொஞ்சம் நீங்க எல்லாம் இப்படி அடிக்கிறீங்களாடான்னு சொல்லி ஃபீல் பண்றேன். அதுக்கப்புறம் இது தப்புன்னு தெரிஞ்சோன்னே உங்ககிட்ட சாரி கேட்கறேன், எந்திரிச்சு பிக் பாஸ் மன்னிப்பு கேட்கறேன். எல்லாம் கேட்ட பிறகும் தர்சிகாக்கு இது ஏன் ஏத்துக்க முடியல, அதை மட்டும் Tharsika பதில் சொன்னா போதும்னா அதுக்கு Tharsika கிட்ட பதிலே கிடையாது. ஏன்னா கிடையாதுங்க. நீங்க நல்லா கவனிச்சுன்னா அந்த மேனேஜர் போஸ்டிங்ல இருக்கும்போது Tharsika யாரையுமே அப்படி நோட் பண்ணல. முத்துக்குமார் நாங்க சைக்கிள் எடுத்தவங்க மட்டும் தான் உட்கார்ந்து நோட் பண்ணிட்டே இருந்தாங்க. அந்த மீட்டிங்கை கூட கவனிக்காம முத்துக்குமாரனை மட்டும் கவனிச்சு கடைசியில் முத்துக்குமாரனை மாட்டிக்கிட்டான்னு தெரிஞ்சோன்னே வேணும்னு சொல்லி ஒரு ஸ்டாண்ட் எடுத்து முத்துக்குமரன் சைக்கிள் எடுத்து நான் சாப்பிட மாட்டேன்னு சொன்னது எல்லாமே வேணும்னு பண்ண விஷயங்கள். முத்துக்குமரன் அடிக்கணும், அவனை அடிக்கணுங்க. அவன் நல்லா ஸ்கோர் பண்ணிட்டு இருக்கான், நல்லா ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கான், ஏதோ ஒன்று ஜம்முன்னு போயிட்டு இருக்கான், அவனை நான் அடிச்சே ஆகணும்னு சொல்லி தான் அடிச்சாங்க. இந்த இடத்துல எந்த ஒரு மேனேஜருமே அவங்க கீழே வேலை பார்க்குற லேபர்ஸை கில்ட்டில் ஆத்தி கொடுமை பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க. அவன் தப்பு பண்ணிட்டானா வேலையை விட்டு தூக்கு, இல்லையா அவனுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடு, மூணு நாள் சஸ்பெண்ட் பண்ணு, இந்த மாதிரி தான் போகும். ஆனா அந்த இடத்துல மேனேஜரா யோசிக்கவே இல்லை Tharsika. Tharsika தர்சிகாவா தான் யோசிச்சாங்க, வன்மத்தை மட்டுமே தெரிவிச்சாங்க அப்படிங்கிறது நமக்கே தெரியும். அந்த இடத்துல திரும்ப திரும்ப மாத்தி மாத்தி பேசுறாங்க. திரும்ப இன்னொரு பாயிண்ட் வச்சிருப்பாங்களே, அங்க அருண் பேசும்போது நீ வந்து ஒரு மாதிரி மார்க் பண்ண அப்படின்னு, அதுக்கு முத்துக்குமாரன் தெளிவா ஒரு பாயிண்ட் வைக்கிறேன், நான் மார்க் பண்ணல, அவன் பண்ணதை நான் இங்க இருந்து செஞ்சு காமிச்சேன், இவர் எப்பவுமே இப்படிதான் பேசிட்டு இருப்பாரு அப்படிங்கிறத செஞ்சு காமிச்சேன். அதுக்கு பேர் மார்க்கிங் கிடையாது. இங்க இருந்து ஜாலியா நான் உங்கள்கிட்ட செஞ்சுட்டு இருக்கேன், ஓகேவா? மார்க்கிங் அப்படிங்கறத அவனை பத்தி நான் கிண்டல் பண்றது. அவன் ஒண்ணு பேசிட்டு இருக்கான் மரம் அப்படிங்கிறான், அப்ப நான் மர மரத்தை சொல்லி காமிக்கிறேன், செடிங்கிறப்பல செடியை சொல்லி காமிக்கிறேன். இந்த மாதிரி அவர் கண்ணு முன்னாடியே நான் செஞ்சுட்டு இருக்கேன், ஓகேவா? இதுல நீ எங்க அந்த மார்க்கிங் பார்த்தா சரி இருந்துட்டு போட்டு. அப்ப அந்த வீட்டுக்கு அவ்வளவு பிரச்சனை நடந்துச்சுல, அந்த அந்த பிரச்சனையில எங்கேயாவது ஒரு இடத்துல ஐயோ முத்துவை போட்டு அருண் அடிச்சிட்டு இருக்கானு சொல்லிட்டு ஏதாவது ஒரு இடத்துல அருண் கிட்ட போய் நீ பேசிருப்பியான்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் ஒரு கொஸ்டின் வைக்கிறான், அதுக்கு Tharsika கிட்ட ஆன்சரே கிடையாது. Tharsika என்ன சொல்றாங்க தெரியுமா? இல்ல நான் பேசுறடா, அதை நான் ஏன் பேசணும், அதை நான் ஏன்டா பேசணும்னு சொல்லி கேட்கறேன். அப்போ திரும்ப திரும்ப இங்க ஒண்ணு கேட்கறேன், உங்களுக்கு கீழே வேலை பார்க்குற லேபர் ஒரு தப்பு பண்ணிட்டான்னு அந்த இடத்துல அடிக்கணும்னு சொல்லிட்டு தர்ஷிகாவை யோசிக்கிறீங்க, மேனேஜரை யோசிக்கிறீங்க, எல்லாம் பண்றீங்க. உங்க கூட இருந்த மேனேஜர்னா என்ன ஒருத்தன் ப்ரோக் பண்ணிட்டு இருக்கான்னு உங்களுக்கு தெரியுது. அப்ப நீங்க தட்டி கேட்டுருக்கலாம். ஏன் தட்டி கேட்கலன்னா அது அவன் அப்படிதான்டா, அதை நான் எப்படிடா தட்டி கேட்க முடியும்னு சொல்றேன். என்னங்க நீங்க நியாயம் எனக்கு புரியலங்க. டாஸ்க்குன்னு வரும்போது ஒருத்தன் தப்பு பண்ணா அவனை மட்டும் அட்டாக் பண்ண ரெடியா இருக்கீங்க, கூட இருக்க இன்னொருத்தன் தப்பு பண்ணா அதை எப்படிடா நான் கேட்க முடியும்னு கேக்குறீங்கன்னா நீங்க கேவலமா ஒரு ஃபேவரிசம் தானே பாக்குறீங்க, கேவலமா ஃபேவரிசம் தானே பாக்குறீங்க. திரும்ப திரும்ப முத்து பாயிண்ட் மேல பாயிண்ட் வச்சு அடிக்கிறான். அடிச்சா Tharsika கிட்ட பாயிண்ட் இல்ல. கடைசியில Tharsika என்ன சொல்றாங்க தெரியுமா? நான் உனக்கு பனிஷ்மெண்ட் தான் கொடுக்கணும்னு நினைச்சேன்டா, அது என்ன பனிஷ்மெண்டா இருக்கணும்னு நினைச்சேன்னா நீ கில்ட் கில்ட்ல இருக்கணும், அப்பதான் நீ தப்ப உணர்வ, அதை தான் நான் ஒரு பனிஷ்மெண்டா இருக்கணும்னு நினைச்சேன்னு சொல்லி எங்கெல்லாமோ சுத்திட்டு இருக்காங்க. இங்க முத்து கடைசியில வச்சது ஒரே ஒரு பாயிண்ட் தான், நீ எனக்கு எப்படி பேசுறேன்னு எனக்கு தெரியல, நான் அங்க சிரிக்கல, நான் சிரிக்கலங்கிறது வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருக்குமே தெரியும், ஜாக்லினுக்கு தெரிஞ்சிச்சு, ஜெஃப்ரிக்கு தெரிஞ்சிட்டு, தீபக்கு தெரிஞ்சு, எல்லாருக்குமே தெரிஞ்சிட்டு, அதனாலதான் அவங்க அந்த பாயிண்ட் எடுக்கல, நீ மட்டும் அந்த பாயிண்ட் எடுத்து அதனாலதான் உங்ககிட்ட கேட்கிறேன். அதுக்கு தர்ஷிகாக்கு ஆன்சர் என்ன தெரியுமா? Tharsika சொல்றாங்க, அவங்க எல்லாம் நடிச்சாங்க நல்லவங்க மாதிரி, அவங்க எல்லாம் உன்னை காப்பாத்தணும் நல்லவங்க மாதிரி நடிச்சாங்க, நான் மட்டும் எனக்கு அந்த இடத்துல நடிக்க தோணல, அதனால இந்த ஒரு பாயிண்ட் எடுத்தேன்னு சொல்றாங்க. அம்மா, சும்மா என்னத்தையா உருட்டிட்டு இருக்காதம்மா, சும்மா என்ன என்ன இளவையா உருட்டணும்னு உருட்டக்கூடாது, இவ மட்டும் நடிக்கல, என்ன இந்த வீட்டுக்குள்ள இருக்க முக்காவாசி நாள் நடிச்சிட்டு மட்டும் தான் இருக்க, நடிச்சிட்டு மட்டும் தான் இருக்க, ஒரு நாள் கூட உண்மையா இல்லை நீ, ஓகேவா? நீ சொல்ற தெரியுமா, நான் வந்து நீ வந்து கில்ட்ல போக கூடாது, உனக்கு வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்க கூடாது அப்படி இப்படின்னு என்னத்தெல்லாம் வளர்த்துறல. நான் ஒண்ணு சொல்றேன், அவனை நீ ஃப்ரெண்டா நினைச்சிருந்தாலும் சரி, இல்ல லேபரா நினைச்சிருந்தாலும் சரி, இவ்வளவு பெரிய பாயிண்ட் எடுத்திருக்கவே மாட்டேன். ஏன்னா வீட்டுக்குள்ள ஒரு சம்பவம் நடந்துச்சு ஞாபகம் இருக்கா? ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் இருக்கும் நினைக்கிறேன். நைட்டு நீங்க இந்த முத்துக்குமரனை கூட்டி இங்க யாருமே எனக்கு ஃப்ரெண்ட் இல்லை, நான் தனியா தான் இருக்கேன்னு சொல்லி பயங்கரமா பேசி அதுல ஒரு சீன் கிரியேட் பண்ணீங்க, ஞாபகம் இருக்கா? அப்ப அந்த சீன் நீங்க கிரியேட் பண்ணும்போது அங்க உங்களுக்கு முத்து தானே தேவைப்பட்டான், வேற யாருமே தேவைப்படல. அப்ப அங்க எல்லாமே சொல்லி முடிச்சுட்டு ஒரு டாஸ்க் நார்ம மட்டும் என் முத்து மேல எவ்வளவு பெரிய வன்மத்தை கொட்டுறீங்க அப்படிங்கறத எனக்கான பாயிண்ட். நீங்க வன்மத்தை கொட்டிட்டீங்க, அதுக்கப்புறம் முத்து அதை நினைச்சு சேடா ஃபீல் பண்ணிருக்கான், அது தப்பா போயிட்டுன்னு உங்களுக்கு தெரிஞ்சுட்டு, தப்பா போயிட்டுன்னு தெரிஞ்சோன்னே முத்துக்குமரனை வந்து நேத்து நைட்ல இருந்து மன்னிப்பு கேட்க ட்ரை பண்ணி இந்த மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல முத்து வச்சு செஞ்சுட்டான் அப்படிங்கறதான் உண்மை. முத்து வச்சு செதுக்கிட்டான். நாலே கொஸ்டின் தான். நான் சாரி கேட்ட அப்புறமும் உனக்கு அந்த சாரி ஏத்துக்க முடியல, மன்னிப்பு கேட்டேன், பிக் பாஸ் கேட்டேன், பனிஷ்மெண்ட் கொடுங்க எல்லாம் சொன்ன பிறகும் எனக்கு பனிஷ்மெண்டே கொடுக்க கூடாது, நான் கடைசி வரைக்கும் ஒரு கில்ட்டிலே இருக்கணும் அப்படின்னா நீ எவ்வளவுக்குள்ள யோசனை எனக்கு தெரிஞ்சு Tharsika, போதும் Tharsika நீ விடுன்னு சொல்லிட்டு பயங்கரமா அடிச்சு முடிச்சுட்டு போயிட்டா. நீங்க சொல்லுங்கப்பா, Tharsika இந்த வீட்டுல எவ்வளவு கேவலமா நடிச்சிட்டு இருக்காங்க? உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அப்புறம் முத்துக்குமரன் தான் சொல்றேன் சொல்றேன் தெரிஞ்சிருக்கும், அடுத்த வேலை சொல்றேன்.